வணக்கம். நமது தேடல் செய்திகளில் இன்று புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் மாவீரர் பூவை எம் மூர்த்தியார் அவர்களது நினைவு நாளை முன்னிட்டு கருத்தரங்கம் இன்று நாமக்கல்லில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அக்கட்சியின் நாமக்கல் மாவட்ட செயலாளர் து காசிராஜா அவர்கள் முன்னிலை வகித்து எழுச்சி உரையாற்றினார். மாவட்ட தலைவர் துரை இளம்வழுதி MA.LLB அவர்கள் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் கிச்சா என்கின்ற ஹரி ராமகிருஷ்ணன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அம்சவல்லி BCom.LLB அவர்கள், நகர தலைவர் ஆட்டோ அசோக் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நட்புக்காக நமது தேடல் நாமக்கல் மாவட்ட தலைமை செய்தியாளர் வெங்கடேஷ் BA history அவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்.
தேசிய கொடின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க சில பேர். ஆனால் இது வந்து பூவை மூர்த்தியார் உருவாக்கின இந்த கொடி. அசோக சக்கரம் வந்து தேசிய கொடியில் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பூவை மூர்த்தியார் கொடியில் மட்டும்தான் அசோக சக்கரம் இருக்கும். ஆனால் அவர் நிறைய நல்லது செஞ்சுக்கிறார். அவர் சாதி கொடி பார்க்காம, எந்த ஒரு சாதி ஒரு நிகழ்வும் பார்க்காம, சக மனிதரோட அனைவரும் சமம் என்று மனித நேயத்தோட அனைத்து மனிதருக்கும் அனைத்து உலகங்களுக்கும் பாடுபட்ட ஒரே மனிதன் என்றால் பூவை மூர்த்தியார். அது மட்டும் இல்லை, ரெண்டாவது சொல்ல போனால் பூவை மூர்த்தியார் எந்த நேரத்திலையும் ஃபோன் போட்டாலும், எந்த நேரத்துலையும் எந்த ஒரு ஒரு பிரச்சனைனாலும் ஃபோன் போட்டாலும் அடுத்த நிமிஷமே எந்த ஒரு 10 பேர் 20 பேர் கூட்டி போகிற நிகழ்வே அவர் பண்ண மாட்டார். இது நிறைய பேருக்கு தெரியாது. சில பேர் தலைவர் சொன்ன மாதிரி நிறையா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, சில வலைதளங்களை பார்க்க சொல்லி சொல்றாரு. ஆனால்
இதெல்லாம் எப்படி வருது, ஏன் வருது? அப்ப இதிலிருந்து விடுதலை அடையணும் அப்படின்னா என்ன தேவை? நம்ம வந்து சட்ட விடுதலை அடையணும். சட்ட விடுதலை அடைஞ்சால் மட்டும்தான் நம்ம எழுச்சி பெற முடியும். இந்த பகட்டான இயக்கங்களில் இருந்து கொண்டு விதவிதமாக சட்டைகளை அணிந்து கொண்டு கலர்களை அணிந்து கொண்டு நீங்கள் இப்படி அப்படி போகிறதுனாலையோ போஸ்ட் அடிக்கிறதுனாலையோ ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உன் விடுதலையை உனக்குள்ளே தேடு, இல்லை என்றால் நீ ஒரு நாள் மறைந்து போவாய். யார் சொன்னா? பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார், உன் விடுதலையை நீயே தேடு, இல்லை என்றால் நீ ஒரு நாள் மறைந்து போவாய்.
ஒரு கோயில் விசேஷனா காவலோட அனுமதியோடு தான் வரணும். ஒரு கல்யாண நிகழ்வு, ஒரு நல்லது, ஒரு காரியம், ஒரு இறப்பு காரியம்னா கூட காவல்துறையோட அனுமதியோட தான் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி தான். ஆனால் இருந்தாலுமே இதெல்லாம் என்னங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். எந்த மாதிரி பிரச்சனை, எந்த மாதிரி நிகழ்வுகள், எந்த மாதிரியெல்லாம் நடந்துட்டு இருக்குது, எப்படி நடந்துட்டு இருக்குதுன்னு தெரியும். எல்லாருமே வந்து பிரச்சனைக்காக எல்லாரும்.
நமது தேடல் செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் வெங்கடேஷ்.